பத்தாவது தோல்வியை எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு அப்படின்னு விமர்சிக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
bjp இரண்டாம் இடம், அதிமுக மூன்றாம் இடம், நாம் தமிழர் மூன்றாம் இடம், அதிமுக நான்காம் இடம். இது இது நான் என்ன சொல்றேன், அதுதான் மிக மோசமான தோல்வின்னு சொல்லுவேன் நான். நாம் தமிழருக்கு போ போன வாக்குகள் யார் வாக்கு? அதிமுகவுக்கு விழக்கூடிய அந்த வாக்குகள் தான். அதே போல bjp க்கு போன வாக்குகளும் வந்து அதிமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகள் தான். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இந்த அதிமுகவுடைய வாக்கு வங்கி
நாங்க நினைச்சிருந்தா பாஜகவோட போயிருக்கலாம், அதை தாண்டி தனியா நிக்கிறோம்னா ஒரு கொள்கை அப்படின்ற மாதிரி எடப்பாடி அறிக்கை விட்டிருந்தார்.
பாஜக நீங்க போங்க, போகாம இருங்க. அம்மா பாஜக கூட்டணி வைக்க சொன்னாங்களா? பதவிக்காக கட்சியை உடைச்சு சின்ன வண்ணமாக்கிட்டு திமுகவுக்கு கைக்கூலியாக இருந்து கொண்டு இன்றைக்கு டம்மி வேட்பாளர்களை நிறுத்தி திமுகவை வெற்றி வாகை சூட வைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடியை விட்டு பிரிந்து போனால் அது தனியா நிக்கிற ஓபிஎஸும் தினகரனும் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அது எடப்பாடிக்கு ஒரு வகையில வெற்றி தானே.
OPS அவர்கள் எடப்பாடியோட சேர மாட்டேன், நாங்க ஒன்னா பயணிக்க மாட்டோம்னு சொன்னாரு. நீங்க தான் வேண்டாம்னு சொன்னீங்க, நான் தான் ஒற்றை தலைமைன்னு சொன்னீங்க. அவரு தன்னை நிரூபிக்க ராமநாதபுரம் தொகுதியில் நின்று ஒரு போதிய வாக்கு வாங்கியிருக்காரு.
annamalai வந்து அங்க ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்காரு, அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருக்கு கோயம்புத்தூர்ல. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒட்டுமொத்த இடத்துலையும் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலை பார்க்கல. அதுல annamalai நிக்கிற தொகுதியில முழுசாவே வேலை பார்க்கல. நாம் தமிழர் கட்சிக்கும் நமக்கு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் களத்துல வந்து யாரோட யாரு கூட கூட்டணி வைக்காம தனியா தேர்தலை சந்திச்சு இன்னைக்கு பாருங்க, அவங்க கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமினால ஒண்ணுமே முடியாது என்பதை நிரூபிச்சு விட்டார். பத்து தோல்வி பழனிசாமி ஆயிட்டாரு. அதுக்கடுத்து OPS தனியா போய் சாதிக்க முடியாது, தினகரன் தனியா போய் சாதிக்க முடியாது. அப்ப யாரு கூட சாதிக்கிறான்னா bjp தன்னை வளர்க்குது. இந்த பிளவு வச்சு bjp தன்னை வளர்க்குது. இந்த மன வெறுத்து போயிருக்கக்கூடிய தொண்டர்களும் bjp பக்கம் ஓடி போறான். அப்ப இதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு என்ன வழி?
எடப்பாடி அவர்கள் வந்து இல்ல நான் ஸ்டப்பனா இருக்காரு, நான் மாற மாட்டேன், நான் தான் அதிமுக பொதுச் செயலர், நான் விட்டு கொடுக்க தயாரா இல்ல, ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் நான் எதிர்காலத்துல ப்ரூவ் பண்ணணும்னு நிக்கிறாருன்னா உங்களால என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் வந்துருவாங்கல்ல. இப்ப நீ சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கல, எனக்கு கல்யாணம் கல்யாணம் ஒரு கிறுக்குன்னு சொன்ன மாதிரி கதையாகி போயிடும். எனக்கு கல்யாணம் கிறுக்கு நேரமே பொண்ணு கொடுப்பேன்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் தேனி கரண் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், அதிமுக போட்டியிட்ட அத்தனை இடத்துலையும் தோல்வியை தழுவிருக்கு, பத்தாவது தோல்வியை எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு அப்படின்னு விமர்சிக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
பொருத்தமான பெயர் தானே, இதுல என்ன இருக்கு? அதிமுக தோல்வி அடையல. ஒரு இயக்கம் என்பது வெற்றி தோல்வி என்பது அந்த ஜகசந்த அம்மா காலகட்டத்துல அம்மாவே ஒரு தொகுதியில தோத்தவங்க தான், அது பெருசா அம்மா யோசிக்க வேணாம். ஆனா தொடர் தோல்வி என்பது மிகப்பெரிய அந்த கட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவப்பேறு. அப்ப தொண்டர்களுடைய ஆஹ் முழு வெறுப்பை சம்பாதித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி தான் நம்ம சொல்லணும். தோல்வி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பாருங்க, bjp இரண்டாம் இடம், அதிமுக மூன்றாம் இடம், நாம் தமிழர் மூன்றாம் இடம், அதிமுக நான்காம் இடம். இது இதை நான் என்ன சொல்றேன், அதுதான் மிக மோசமான தோல்வின்னு சொல்லுவேன் நான். அது என் மனதளவுல வருத்தத்தை அளிக்கிறது. இப்ப என்னன்னா அது அதிமுக என்ற பேர் தானே நீங்க சொல்றீங்க, எடப்பாடி கம்பெனியா நாங்க நினைக்கிறோம். ஆனா நீங்க சொல்றது அதிமுகன்னு சொல்றீங்க. அப்ப அதிமுக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்த்து அந்த கட்சி கட்டமைப்பை உருவாக்கி அம்மா அவர்களால் நிர்வாகம் செய்து அந்த இயக்கம் ஒரு பேர் இயக்கம். இன்னைக்கு பாருங்க, ஆஹ் அதுதான் நோட்டாவுக்கு பின்னாடி வந்த bjp அதை பின்னாடி தள்ளி இருக்கிறது வரிசை பட்டியலில் அப்படின்னு பார்க்கிற பொழுது மிக மன வருத்தமாகத்தான் இருக்கிறது.
இந்த பாஜக பனிரெண்டு இடங்கள்ல வந்து ரெண்டாயிரத்தை பிடிச்சிருக்காங்க. பதினோரு தொகுதிகளில் அதிமுகவுக்கு மூன்றாம் இடம் கிடைச்சிருக்கு. கன்னியாகுமரி விளவங்கோடு இடைத்தேர்தல் எல்லாம், கன்னியாகுமரி மக்களவைத் தேர்தலையும் விளவங்கோடு இடைத்தேர்தலையும் வந்து நாம் தமிழர் அதிமுகவை தாண்டி வந்திருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி இது வந்து எதை உணர்த்துது?
இல்ல, அந்த தலைமை இப்ப ஒரு தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு இரு பெரு கட்சிகள், அதுல வந்து திமுக அதிமுக இந்த இருவருக்குமே மாத்தி மாத்தி வந்து வாய்ப்பளிப்பாங்க. அஞ்சு வருஷம் இவங்க நல்லா பண்ணியிருந்தா மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் வாய்ப்பு கொடுப்பாங்க. அது மாதிரி மக்கள், பொதுமக்கள், கட்சிக்காரங்க ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்களாகிய பொது வாக்குகள் வந்து மாறி மாறி வாய்ப்பளிப்பாங்க. ஆனா இந்த தேர்தல் என்பது தொடர்ச்சியா வந்து அம்மா இறப்புக்கு போற பிறகு நடந்த தேர்தல் அத்தனையுமே தலைமை சரியில்லாம தான் திமுகவுக்கு வழிவகுத்தாங்க. இப்போ அதுதான் நடந்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், நோட்டாவுக்கு பின்னாடி வந்த bjp க்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் எங்கிருந்து வந்துச்சு? நீங்க முதல்ல யோசிக்கணும். கிளைக்கழகமே இல்லாம பூத் கமிட்டி போட்டுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா கிளைக்கழகம் தான் தானே பூத் கமிட்டி போட முடியும். அப்ப கிளைக்கழகமே இல்லாத bjp க்கு நீ பாருங்க, இப்ப பல இடத்துல இரண்டாவது இடம், பல இடத்துல மூன்றாவது இடம், நாங்களும் ஒரு வாக்கு வங்கி வைத்திருக்கிறோம், வளர்ந்து விட்டோம் அப்படின்னு மார்த்தட்டிக்கிறதுக்காக குப்புறக்கா விழுந்து மூக்குடைஞ்சாலும் எங்க மீசையில மண்ணோட்டலன்னு bjp சொல்லுது. அதை ஆகவே நான் என்ன சொல்றேன், நாம் தமிழருக்கு போ போன வாக்குகள் யார் வாக்கு? அதிமுகவுக்கு விழக்கூடிய அந்த வாக்குகள் தான். அதே போல bjp க்கு போன வாக்குகளும் வந்து அதிமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகள் தான். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இந்த அதிமுகவுடைய வாக்கு வங்கி மூணு நாளா பிரிஞ்சு போச்சு. அப்ப இதுக்கு யாரு காரணகர்த்தா? முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான் காரணகர்த்தா. பாருங்க, சரி நீங்க ஒரு தனி அணி அமைச்சிட்டீங்க, ஆஹ் நீங்க தான் பொதுச் செயலாளர், நீங்க தான் எல்லாமே, நிர்வாகம் உள்ள உங்ககிட்ட தான் இருக்கு. சரி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்துகிட்டு தொடர்ச்சியா தோல்வி வர்றோமே, அப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலை நம்ம வந்து நல்ல பொறுப்பா வந்து நம்ம செயல்படணும் அப்படின்னு நிர்வாகிகளை கூப்பிட்டு வேட்பாளர்கள் தேர்வு என்பது தகுதியான வேட்பாளராக இருக்கணும். ஒரு இப்ப ஒரு வேட்பாளர் அப்படின்னா ஆறு தொகுதி ஜெகதீஷ், ஆறு தொகுதியில ஒரு அஞ்சு தொகுதியாவது பரிச்சயமான ஒரு வேட்பாளராக இருக்கணும். அவன் தான் வெற்றி பெற முடியும், ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பெற முடியும். தோல்வி அடைஞ்சாலும் ஒரு இரண்டாவது இடத்தை தக்க வைக்க முடியும். அப்படின்ற போது அந்த அந்த எந்த வேட்பாளர் போறோம் அந்த மாவட்டத்திலே அந்த ஒன்றியத்துக்குள்ள யாருன்னு தெரியாதுன்னு கேட்கிறான். அப்படிப்பட்ட டம்மி வேட்பாளர்களை களத்தில் இறக்கி எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை.
இல்ல அப்படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து விலை போகல, தன்மானத்தோடு வந்து தேர்தல் சந்திச்சோம், நாங்க வந்து அதிகாரத்துக்கோ பதவிக்கோ ஆசைப்படாம ஆஹ் அவப்பெயர்கள் எல்லாம் கடந்து நாங்க வந்து கொள்கை கூட்டணியா வந்து இப்ப இந்த முறை வந்து கொள்கையின் அடிப்படையில தனி தனியா தனியா நிக்கிறோம். நாங்க நினைச்சிருந்தா பாஜகவோட போயிருக்கலாம், அதை தாண்டி தனியா நிக்கிறோம்னா ஒரு கொள்கை அப்படின்ற மாதிரி எடப்பாடி அறிக்கை விட்டுருந்தாரு, பார்த்திருப்பீங்க.
இல்ல இல்ல பாஜக நீங்க போங்க, போகாம இருங்க. அம்மா பாஜக கூட்டணி வைக்க சொன்னாங்களா? அம்மா தான் சொல்லிட்டாங்க, பாஜக என்னைக்குமே என்னோட கூட்டணி இருக்காது, என்னுடைய இயக்கம் கூட்டணி இருக்காதுன்னு சொன்னாங்கல்ல. நாங்களும் அதை விரும்பலையே. நீங்க தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சு வாரீங்க. அப்ப நம்மளுடைய தலைமை சரியில்லை என்பதை நீங்க உணர்ந்து பார்க்கணும் முதல்ல. சரி, அதுக்கடுத்த வழியாக சரி நாடாளுமன்ற தேர்தல் வந்துடுச்சு, வேட்பாளர் தேர்வு நடக்கு. அப்ப ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ள ஆறு தொகுதி, ஒரு தொகுதிக்கு ஆறு, ஒரு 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 நாடாளுமன்ற தொகுதினா ஆறு சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்றத்தில் வாக்கு வாங்கி ஜெயிச்சு வரணும்னா எப்படிப்பட்ட நபரை நீங்க வேட்பாளர் தேர்வு செய்யணும்? எவ்வளவு ஒருத்தன் அடையாளம் தெரியாத ஒருத்தன் எல்லா தொகுதியும் நிப்பாட்டிட்டு வந்து நிர்வாகிகள் வேலை செய்யல, அது வேலை செய்யணும்னு அதான் சொல்ல வரேன், சப்பக்கட்டு கட்டுறாரு எடப்பாடி பழனிசாமி. புரியுதுங்களா? நாங்க வந்து ஆஹ் bjp எதிர்த்து நின்றதுனாலதான் தோல்வி. அப்ப bjp க்கே கிளைக்கழகம் இல்லாத ஒரு இயக்கம் அது அதிமுக வச்சுக்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு இருக்கு. இப்ப bjp க்கு துண்டா எவனும் உருவாகல. இவருடைய பிளவுனால, இவர்களுடைய சுயநலனால பொதுவா இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் மன உடைஞ்சு போய் தான் bjp க்கு போட்டிருக்கான். புரியுதுங்களா? இப்ப நாற்பது தொகுதியிலும் OPS கொஞ்சமாவது ஆதரவாளர் இருப்பாங்கல்ல, அதே போல தினகரனுக்கும் வந்து நாற்பது தொகுதியிலும் ஆதரவாளர் இருப்பாங்கல்ல, அவருடைய இயக்கம் இருக்குல்ல. அப்ப அவங்கள எங்க வாக்களிச்சிருப்பாங்க? bjp கூட்டணி தான் வாக்களிச்சிருப்பாங்க. அப்படின்ற போது இந்த வாக்குகள் சிதறடிக்க முழுக்க முழுக்க காரணகர்த்தா யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே, வேற யாருமே இல்லை. அப்ப முழு பொறுப்பை ஏத்துக்கிட்டு அதிமுக நான் வழிநடத்துறேன்ற அந்த பேச்சை மறந்துட்டு அதுதான் தப்பா உணர்ந்து அனைவரும் ஒன்றிணைத்து சின்னமா தலைமையில கட்சி நடந்தா, இனிமேல் நடந்தா அடுத்து அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சராக மாற வாய்ப்பு இருக்கிறது, எம்எல்ஏ ஆக வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா எதுவுமே சாதிக்கவே முடியாதுன்றதை எடுத்துக்காட்டு தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல்.
இல்ல ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, நாங்க என்ன பண்றது, மத்தியில மோடி மாநிலத்துல எடப்பாடின்றதை annamalai ஏத்துக்கல, அவரோட பிடிவாதம் அவரோட திமிரு தான் எல்லாத்துக்கும் இப்ப காரணம், எல்லா கட்சிகளும் அதனால பாதிப்படைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூசகமா சொல்றாரு.
இல்ல இல்ல ஜெயக்குமார் இன்னொன்னு சொன்னார், பாரத பிரதமரை தீர்மானிப்பதே எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா வெற்றி தமிழன் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. என்னத்தை தீர்மானிக்க போறாரு? அதை அவர்கிட்ட நீங்க கேட்கணும். அவர் சொல்றதுல நம்ம கேட்கலாமா சார், பேசலாமா? ஏன்னா பாரத பிரதமர் தீர்மானிக்கிறோம், ஒரு இடத்துல ஜெயிக்க துப்பு இல்லாதவங்க நீங்க பாரத பிரதமர் எப்படி நிரூபிக்க போறீங்க, யாருன்னு சொல்ல போறீங்க? அதுல ஒருத்தர் இன்னொரு முன்னாள் அமைச்சர் சொல்றாரு, பாரத பிரதமருக்கே பொருத்தமானவர் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் எப்படி பேச முடியுது? மக்கள் எப்படி ஜீரணிச்சு பார்ப்பாங்க உங்களை? கட்சியை சின்ன வண்ணமாக்கிட்டு, பதவிக்காக கட்சியை உடைச்சு சின்ன வண்ணமாக்கிட்டு திமுகவுக்கு கைக்கூலியாக இருந்து கொண்டு இன்றைக்கு டம்மி வேட்பாளர்களை நிறுத்தி திமுகவை வெற்றி வாகை சூட வைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி.
அது எப்படி சார் அதிமுக பொதுச் செயலாளரா இருக்கவர், அதிமுக பொதுச் செயலாளரா இருக்கவர் திமுக விலகி போயிட்டாருன்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அபத்தம்.
அது வெட்டா வெளிச்சமா தெரியுது. அப்ப நல்ல வேட்பாளர் போடணும், நல்ல நிர்வாகம் பண்ணணும், கட்சியோட நிலைமை என்னன்னு பார்க்கணும், கட்சியில பிரிந்து உள்ள அத்தனை பேர்த்தையும் ஒண்ணு சேர்க்கணும்ல. ஒரு வெற்றி பாதையில போகக்கூடிய ஒரு மனிதன், ஒரு கட்சியை வளப்படுத்தக்கூடிய ஒரு மனிதன், கட்சியை அதிகாரத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதன் என்ன செய்யணும்? கட்சியில் எவ்வளவு ஓட்டம் இருக்கு, இந்த ஓட்டை அடைக்கணுமே. அது தெரியாம கொடநாடு கொலை கொலை வழக்கை பத்தி இனி பேச மாட்டாரு ஸ்டாலின். அப்ப நான் நான் இப்படியே இருந்துக்கிறேன், பாஜக இருந்து வெளியேறேன், நான் உனக்கு தோதுவான டம்மி வேட்பாளர் போட்டுறேன். இதுதான் நடந்திருக்கு. அது இதுதான் உடன்பாடு. bjp க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் திமுகவுக்கும் என்ன உடன்பாடுனா, இனிமேல் எங்களை என்ன நாங்க நீ அதிகாரத்துக்கு வரமோ வரலாம், கேஸ் வழக்கு வந்ததுல எங்களை இழுக்காதீங்க, தயவு செஞ்சு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் இழுக்காதீங்க. இந்த வட்டம் நாங்க bjp விட்டு ஒதுங்கிக்கிறோம், நாங்க எல்லா தொகுதியிலும் டம்மி வேட்பாளர் நிறுத்துறோம், அதனாலதான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கு திமுக நான் சொல்லுவேன்.
இப்ப கொடநாடு
அது அந்த ஒப்பந்தம் என்பது இவங்களுக்கு நடந்திருக்கு.
இப்ப கொடநாடு கொலை வழக்குக்காக அதிமுக என்ற கட்சியை வந்து திமுக அடகு வச்சுட்டாரு எடப்பாடின்றீங்க.
அது அடவச்சாச்சு, அடவச்சு முடிஞ்சு போச்சு. இப்ப சட்டமன்றத்துல இந்த வழக்கை பத்தி முதலமைச்சர் பேசின பிறகும், இவரு புறக்கணிச்சு வெளியே வந்த பிறகும், அதுக்கு பிறகு ஏதாவது இதை பத்தி ஏதாவது பேச்சு நடக்குதா? ஆஹ் எந்த பேச்சும் இல்லை. அப்படி அமி அமிங்கிருச்சு இல்ல. வேலுமணி பேச்சு இருக்கக்கூடிய அந்த ஊழல் செஞ்ச அத்தனை அமைச்சர் பேச்சு அமிங்கிருச்சு இல்ல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாங்க விட்டு கொடுத்துடுறோம், எல்லா இடத்தும் டம்மி வேட்பாளர், பாஜக வந்தா உங்களுக்கு பிரச்சனை, அதை விட்டு வெளியேறோம், மூணு அணியா பிரிச்சு விட்டுறோம், அதிமுக வாக்க மூணு அணியா பிரிச்சு விட்டுறோம். சரியா நடந்துருச்சா? இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது போயிட்டாரு. அது நான் என்ன சொல்றேன், திமுக வெற்றி பெற்று இருக்கிறதுனால நான் சந்தோஷப்பட முடியுமாங்கனால அதிமுக தொண்டை வருத்தமா இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாரு? எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு சுயநலவாதி தானே. அப்ப இனிமே ஏதாவது திருந்தி வாங்கினா சின்னமா வெயிட் பண்றாங்க, இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க
சரி. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மக்களவையில வந்து பிரதிநிதித்துவத்தை வந்து அதிமுக இழந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுத்தமா இழந்திருக்காங்க. முப்பது சதவீத வாக்கு வங்கி வந்து இருபது சதவீதமா மாறி இருக்கு.
சுத்தமா.
குறிப்பா வந்து தேனி, திருநெல்வேலியில எல்லாம் வந்து அதிமுக வேட்பாளருக்கு டெபாசிட்டே போயிருக்கு. ஸோ இதை வந்து எடப்பாடி உணர்வார்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
உணரணும்னு நினைக்கிறீங்களா?
அவர் உணரணுங்க, திருந்தணுங்க, திருந்திட்டு அனைவரும் ஒன்றிணைக்க வேண்டுங்க. அது வந்து இனியும் நம்ம சாதிச்சிடலாம், இனியும் நம்ம வந்து கட்சியை வளப்படுத்திடலாம் என்ற அந்த தவறான எண்ணத்தை விட்டு விட்டு அனை எப்படி நீங்க வந்தீங்களோ, யார் அடையாள பத்தி படுத்தி நீங்க வந்து அதே மாதிரி அந்த அடையாளம் யார் உங்களை படுத்தினார்களோ அவர்கள்ட்ட போய் ஆலோசனை கேளுங்க. அனைவரும் ஒன்றிணைந்து சட்டமன்ற தேர்தல் அதிமுக நம்ம அதிகாரத்தை கொண்டு வருவோம். அதைத்தான் நாங்க எல்லாமே நினைக்கிறோம். அதைத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதை தான் நினைக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய பிளவுதான் மதவாத சக்தி உள்ள இறங்குது. உங்களுடைய பிளவுதான் ஒரு மதவாத சக்தி வாக்கு வங்கியை பிரிச்சு இன்னைக்கு நாங்க இரண்டாவது இடத்தில் நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லாட்டி வர முடியுமா bjp தமிழ்நாட்டுக்குள்ள? சொல்லுங்க பாப்போம். முழுக்க முழுக்க அதிமுக வாக்கு வங்கியை குழப்பி தானே அவங்க ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறாங்க. இதாவது புரிஞ்சு புரிஞ்சுக்கணும்ல எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடியை விட்டு பிரிந்து போனால் அது தனியா நிற்கிற ஓபிஎஸும் தினகரனும் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அது எடப்பாடிக்கு ஒரு வகையில வெற்றி தானே. இப்ப எடப்பாடியை தாண்டி ஒரு ஒரு யாராலையும் அங்க நிரூபிக்க முடியல அப்படின்னு தானே எடுத்துக்க முடியுது.
ஆஹ் இல்ல ஒரு விஷயம், இது எட இப்ப எங்களுடைய எதிரி யார்? திமுக. அதைத்தான் நம்ம நினைச்சுக்கணும். இப்ப நீங்க ஒண்ணு சேராத பட்சத்தினால அவங்க தன்னை நிரூபிக்க தான் நிக்கிறாங்க. இப்ப OPS அவர்கள் எடப்பாடியோட சேர மாட்டேன், நாங்க ஒன்னா பயணிக்க மாட்டோம்னு சொன்னாரு. நீங்க தான் வேணாம்னு சொன்னீங்க, நான் தான் ஒற்றை தலைமைன்னு சொன்னீங்க. அவரு தன்னை நிரூபிக்க ராமநாதபுரம் தொகுதியில் நின்று ஒரு போதிய வாக்கு வாங்கியிருக்காரு. வெற்றி பெறாட்டியும் கூட நெருக்கடியில ஒரு ஒரு புதுசா ஒரு தொகுதியில போய் மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்கிறாரு. அதே போல தினகரன் வந்து பதினாறு வருஷம் கழிச்சு கூட வந்து கூட இங்க ரெண்டரை அதுதான் சொல்றேன், ரெண்டரை லட்சத்துக்கு மேற்பட்ட ரெண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அப்படின்ற போது இதெல்லாம் அதிமுக வாக்குகள் தானே.
ஓகே.
அப்ப உங்களுடைய வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியோட தேர்வு செய்த அத்தனை வேட்பாளர் டெபாசிட் போயிருக்கானே, கேவலப்பட்டு போயிருக்கானே, ரொம்ப அதுதான் நாலாவது இடத்துக்கு வந்திருக்கிறானே, அதை என்ன சொல்றது?
சரி, OPS டிடிவியோட தோல்விக்கு என்ன காரணம்? சாதிய அரசியல் வந்து எடுபடலைன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுகவை பொறுத்த அளவுக்கு ஜெகதீஷ், ஜாதி அரசியல் மதவாத அரசியல் செல்லாது. நான் ஃபர்ஸ்டே நீங்க சொன்னீங்க, ஊடகமே முழுக்க சொல்லுச்சு, OPS அவர்கள் எதனா எதற்காக ராமநாதபுரம் போயிருக்காருன்னு சொன்னீங்க. அவர் முக்குலத்தோர் கட்டமைப்பங்க இருக்கு அதனால போயிருக்காரு, செல்லாதுன்னு நான் சொன்னேன், உங்க உங்க ஊடகத்திலே சொன்னேன். அதே போல தினகரன் எதற்காக தேனிக்கு வந்திருக்கிறாரு? ஆஹ் முக்குலத்தோர் அமைப்பு இங்க பெரும்பான்மையான சமுதாயம் முப்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிறது முக்குலத்தோர் சமுதாயம், அதை நம்பிதான் வந்து கிடையவே கிடையாது. அந்த மக்கள் எல்லா இயக்கத்திலையும் இருக்கிறாங்க. அந்த சமுதாயத்தை மாத்திரம் நம்பி யாருங்க ஜெயிக்க முடியாது. ஆனா அதிமுக என்ற இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் ஜாதி பார்க்க மாட்டாங்க, மதம் பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி வாக்களிப்பாங்க. ஆனா நீங்க ஜாதியை நம்பி வந்தீங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்னு ஆரம்பத்துல சொன்னேன் நான். அதனாலதான் இந்த இருவருக்கும் நான் தோல்வி.
சரி, இப்போ கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியோட கோட்டை, கொங்கு மண்டலம் வந்து அதிமுக கோட்டை, எடப்பாடி எடப்பாடியோட ஆதிக்கம் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. கோயம்புத்தூர்ல மொத்தம் ஆறு தொகுதியும் வந்து கடந்த முறை ஜெயிச்சிருந்தாங்க. அதுல கோவை தெற்கு வானதி சீனிவாசன் இருந்தா கூட மீதி ஐந்து தொகுதிகள் வந்து அதிமுக வசம் இருக்கு. அப்படி இருந்தும் வந்து அங்க அதிமுக annamalai வந்து அங்க ரெண்டாயிரத்துக்கு போயிருக்காரு, அதிமுக மூணாயிரத்துக்கு போயிருக்கு கோயம்புத்தூர்ல. அதை எப்படி பாக்குறீங்க?
அது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வேலை பார்க்கல. அதான் சொன்னேன், ஒட்டுமொத்த இடத்துலயும் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலை பார்க்கல. அதுல annamalai நிக்கிற தொகுதியில முழுசாவே வேலை பார்க்கல. யாராவது ஜெயிச்சு போட்டு அம்மா ஒரு டம்மி வேட்பாளர் நிப்பாட்டிருக்கணும், மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல வருவார்ல போதும், ரெண்டு நாள் பிரச்சாரத்துக்கு கூட போவோம். அதுதான் சாக்கு போக்குக்காக ஒரு வேட்பாளர் நிறுத்தினாங்க. அதனால மக்கள் வந்து annamalaiக்கு கொஞ்சம் அதிகமா வாக்கு போட்டிருக்காங்க. அது கோயம்புத்தூரை பொறுத்த அளவுக்கு bjp கொஞ்சம் வாக்கு வங்கி இருக்கு கோயம்புத்தூரை பொறுத்த அளவுக்கு. ஆனா அதிக வாக்கு விழுந்திருக்க காரணம் என்னன்னா, அதிமுக வந்து ரிஸ்க் எடுத்து வேலை பார்க்கல. முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணியே வேலை பார்க்கல. அவருடைய கோட்டை தான், அவர் தான் அந்த ஏரியா தலைவர்னு சொல்லுவாங்க.
annamalaiயோட வளர்ச்சி, எஸ்பி வேலுமணியோட வீழ்ச்சி. அப்படி இருக்கிறப்ப எப்படி எஸ்பி வேலுமணி வந்து வேலை பார்க்காம இருப்பாரு, இல்ல விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் பல விஷயங்கள் கிடக்கு ஜெகதீஷ். annamalaiய எஸ்பி வேலுமணி ஒரு காலத்தை எதிர்க்க மாட்டார். annamalaiயும் சரி, annamalai சார்ந்த இயக்கத்திலும் சரி உறவு வைத்திருக்கிறார். எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் உறவு வச்சிருக்கிறாங்க. அது ரகசிய உறவு இருக்கு. அதே போல திமுகக்குள்ளேயே ரகசிய ஒரு உடன்பாடு வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த தேர்தல் இந்த மந்த போக்குல, அதுதான் தேர்தல் முடிஞ்ச உடனே நேரா அலுவலகத்துல நிர்வாகிகளை கூப்பிட்டு எழுபது சதவீதம் பேர் வேலை செய்யணும்னு ஏன் சொன்னாரு? சொன்னாரா எடப்பாடி பழனி? அப்பயே தெரிஞ்சு போச்சு உங்களுடைய தோல்வி. அதனால உள்ளடி வேலைகள் நிறைய பார்த்ததுனாலதான் அதிமுக வேட்பாளர்கள் கேவலப்பட்டு போனாங்க. யார் உள்ளடி வேலை பார்த்தாங்க? இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் உள்ளடி வேலை பார்க்க போய்த்தான் அதிமுகவினுடைய அந்த புதிதாக போடப்பட்ட வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்தில் தேர்தலில் போட வேட்பாளர் கூட மண்ணக்க விட்டாங்க. இங்க வேலையும் பார்க்கல, உருத்தா வேலையும் செய்யல. அதுதான் எந்த ஒரு ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு வேட்பாளர் போட்டா மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முயலை குறி வச்சு வீழ்த்துறதை விட யானையை குறி வச்சு அந்த குறி தப்புறதுல ஒன்னும் தப்பு இல்ல, நம்ம சட்டமன்ற தேர்தலை பார்ப்போம் அப்படின்றாங்க.
இது எல்லாம் சப்பக்கட்டு. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு இயக்கம், போன ட்ரிப்பு ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதி, ஓபிஎஸோட மகன் போனாரு. அதிமுகன்ற ஒரு ஒரு ஆளுங்க இருந்தாரு. இன்னைக்கு அதுவும் இல்லாம போயிடுச்சு. இது வந்து வெக்கப்படணும், அச்சப்படணும். நாங்க பெருசா குறி வச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டுல சப்பக்கட்டு கட்டுறது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த அதுதான் சொல்ல வரேன், குப்பரக்கா வளர்ந்து மூக்கு உடைஞ்சு பல்லு உடைஞ்சு ஆனா என் மீசையில மண் ஓட்டல்னு சொல்றதுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்ல, இத்தனைக்கு பிறகும் வந்து எடப்பாடி தலைமை மேல ஒன்றும் பெரிய விமர்சனங்கள் வந்து அதிமுக உள்ள எழலையே, வெளியில எழுறது வேற விஷயம், உள்ளுக்குள்ள வந்து எழலையே, இது வரைக்கும் யாரும் பேச ஆரம்பிக்கலையே.
இன்னைக்கு தானே ரிசல்ட் வந்திருக்கு, இன்னைக்கு தானே முழு ரிசல்ட் காலையில, அதான் நேத்து முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள குழப்பம் ஆகும். நாளைக்கு பாருங்க, ரெண்டு மூணு நாள் இதை பத்தி விவாதிக்கத்தானே போறோம். நிறைய குழப்பங்கள் வரும். ஒரு காலத்திலையும் இனி ஆஹ் அதிமுக இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி கம்பெனி அவருடைய தலைமையில போகாது, ஒரு முடிவு எடுப்பாங்க. நாம தொடர்ச்சியா என்ன சொல்லிட்டு வரணும் உங்களுக்கு தெரியும்.
இப்ப எடப்பாடி தலைமைக்கு ஆபத்து இருக்குன்றீங்க.
சொல்லிக்கிறேன். எப்படிங்க
எடப்பாடி தலைமைக்கு ஆபத்து, எடப்பாடி தலைமைக்கு ஆபத்து இருக்குன்றீங்க.
மிகப்பெரிய ஆபத்து. எடப்பாடி தலைமையை மக்கள் ஏத்துக்கல, தொண்டன் ஏத்துக்கல, இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அவருடைய இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏத்துக்கல என்பதை கூடிய விரைவில் நம்ம பேச போறோம். அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க சின்னம்மா அவங்க.
இல்ல, இப்ப சேலத்துல போஸ்டர் ஒட்டப்பட்டது நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிந்திப்போம் செயல்படுவோம் சின்னம்மா தலைமை ஏற்போம் அப்படின்னு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. சோ இது திட்டமிட்டு ஒட்டப்பட்ட போஸ்டரா இல்ல ஆதரவாளர்களா வந்து ஒட்டின போஸ்டரா?
கண்டிப்பா
ஏற்கனவே சசிகலா சொல்லியிருந்தாங்க இந்த முடிவு.
இல்ல திட்டம் இல்ல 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 அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் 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 எத்தனையோ போஸ்ட் நாங்க விட்டுருப்பதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் நாங்க ஒட்ட போறது கிடையாது. திருந்தி வருவாங்க எல்லாமே. எல்லாமே யார் அண்ணன் தம்பிகள் தானே, எல்லாம் ஒரு குடும்பத்துல நாங்க இருந்தவங்க தானே. வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வந்துருவாங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் எங்களுடைய இலக்கு. எடப்பாடி என்ன சொன்னார் அதைத்தான் சின்னம்மா சொல்றாங்க. எங்களுடைய இலக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தல். அன்னைக்கு திமுகவை மண்ணக்க வைப்போம், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா இப்ப அனைவருமே மனம் திருந்தி வந்து சின்னம்மாவுடைய ஆலோசனை கேட்க வேண்டும். கட்சி பிளவுபட்டு கிடக்கு, இதை ஒன் அதுதான் இதை ஒன்று சேர்த்து கட்டமைக்க வேண்டும். தேர்தலுக்கு அடுத்த தேர்தலுக்கு நம்ம தயாராக வேண்டும். இதுதான் சின்னம்மாவுடைய கோரிக்கையா இருக்கு.
OPS அணியில முக்கிய நிர்வாகி இருந்த ஜேசிடி பிரபாகர் அவர்களும் சொல்லியிருக்காரு, கோபதாபங்களை மறந்து ஒன்றிணைப்போம் அப்படின்னு இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காரு. சோ அங்கங்க இப்ப குரல்கள் வந்து எடப்பாடி அணியை தாண்டி வெளியில எழ ஆரம்பிக்குது அப்படின்ற பட்சத்துல இது எதை நோக்கி இட்டு செல்லும்? சசிகலா சொன்னது போல இந்த வர இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிலர் திருந்தி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ ஏதாவது ஒரு அதிசயம் அப்படி நடக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நினைக்க நினைக்கிறீங்களா?
அதிசயம் நடந்துதான் சார் ஆகணும். அதிசயம் என்ன அதிசயம்? வேற வழி கிடையாது. நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்தாதான் வந்து எதிரியை சமாளிக்க முடியும். இப்ப எடப்பாடி பழனிசாமினால ஒண்ணுமே முடியாது என்பதை நிரூபிச்சு விட்டார். பத்து தோல்வி பழனிசாமி ஆயிட்டாரு. அதுக்கடுத்து OPS தனியா போய் சாதிக்க முடியாது, தினகரன் தனியா போய் சாதிக்க முடியாது. அப்ப யாரு உள்ள சாதிக்கிறான்னா bjp தன்னை வளர்க்குது. இந்த பிளவு வச்சு bjp தன்னை வளர்க்குது. இந்த மன வெறுத்து போயிருக்கக்கூடிய தொண்டர்களும் bjp பக்கம் ஓடி போறான். அப்ப இதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு என்ன வழி? அனைவரும் ஒன்று சேரணும். நம்ம இயக்கம் தானே, நம்ம வீடு தானே, நம்ம குடும்பம் தானே. இதை யார் நினைக்கிறார்களோ கண்டிப்பா கூட்டிய வரைவில அனைவரும் சின்னம்மாவுடைய ஆலோசனை கேட்பாங்க, சின்னம்மா தலைமையில் செயல்படுவாங்க. இது கண்டிப்பா நடக்கதான் போகுது.
இதுல இறங்கி வர வேண்டிய ஆள் யாருன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி தான். மத்தவங்க எல்லாம் சரியா இருக்கிறாங்க, எல்லாருமே சரியா இருக்கிறாங்க சார். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதுல எந்த மாற்றம் இல்லை. நான் சொல்றது இல்லை, அவரு சரியாயிட்டா எல்லாம் சரியாயிடும்.
சரி, உண்மையாவே நம்புறீங்களா எடப்பாடி வந்து இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும் வந்து தன்னை வந்து ஓரளவுக்கு நிரூபிச்சு சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு வந்துட்டாரு. இப்போ வந்து நாங்க பாஜக விட்டு விலகுனது வந்து எங்களுக்கு தெரியும், விலகுனதுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு முடிவு வரும்னு தெரியும், இருந்தா இருந்தாலும் வந்து நாங்க அந்த கூட்டணியை தொடர விரும்பல அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறிக்கையிலே வந்து நம்ம எதிர்பார்த்ததை போல இது மாதிரியான ஒரு கூட்டணிக்கு வந்து ஓட்டுகள் போயிருக்கு. ஆனா நம்ம வந்து அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம இதை திசை திருப்பாம வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுவோம் அப்படின்றார். நீங்க ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சா மேபி அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு மன வருத்தம் ஏற்படலாம். இப்போதைக்கு வந்து சரி பாஜக கூட்டணில இருந்து வெளில வந்துட்டோம், ஒரு தைரியமா போட்டிட்டார் எடப்பாடி, சோ இந்த முடிவை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, நம்ம ஏத்துப்போம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
இல்ல இல்ல பாஜக கூட்டணி இருந்து வெளியே வந்துட்டு என்ன பெரிய விஷயம்? இல்ல பாஜக கூட்டணிக்கு இல்ல பாஜக கிட்ட என்ன வாக்கு வங்கி இருக்கு, அவங்கள நம்பி இவங்க நிக்க போறாங்க. அதிமுக வாக்கு வங்கியை நம்பிதான் பாஜக எங்க கூட குச்சி முடிச்சு போட்டு அதுதான் சொல்ற வர களமாடுது, அது தெரிஞ்ச விஷயம். இவங்க அதுல இருந்து வெளியே வந்ததுனாலதான் தோல்வின்னா அதுக்கு இதுல என்ன அர்த்தம் இருக்கு? பாஜக விட்டு வெளியே வந்துட்டா கண்டிப்பா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் வாக்குல விழுந்திருக்கணுமா இல்லையா? கிறிஸ்துவர் வாக்குல விழுந்திருக்கணுமா இல்லையா? இந்த மத அரசியலுக்கு எதிரான வாக்குல விழுந்திருக்கணுமா?
சரி, எப்படி அளவிடுவீங்க?
எங்க போச்சு, எங்க போச்சு ஓட்டு? இப்ப நான் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். தேனி தொகுதி எடுத்து TTV தினகரன் வந்து bjp கூட்டணியில ஒரு வேட்பாளர், திமுக தங்கத்தமிழ் செல்வன். அதே போல பாஜக எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய நாராயணசாமி, எடப்பாடி பழனிசாமி தலைமையில போடப்பட்ட வேட்பாளர், அவர்களுக்கு இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்கள் வாக்களிச்சிருந்தா அவரு இரண்டாவது இடத்துல இருந்திருப்பாரு. ஏன் வாக்களிக்கல? ரெண்டு லட்சம் வாக்குகள் இருக்குங்க, ரெண்டு லட்சத்துக்கு மேலான வாக்குகள் இருக்கு சிறுபான்மையினர் வாக்கு, ஏன் போடல? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நாடகம் நடிச்சாலும் அது செல்லாது என்பது வெட்ட வெளிச்சமா தெரியுது.
சரி சார். ஆர்
ஆகவே நான் பாஜக விட்டு விலகினதுனாலதான் எங்களுக்கு தோல்வி அப்படின்னா, பாஜக வாக்கு வங்கி அதிகமா உங்கள்கிட்ட இருந்துச்சா, இல்ல அவங்க அதிகமா வச்சிருந்தாங்களா? தமிழகம் முழுக்க ஒரு தொகுதி வாரியா இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் பாஜக இருந்துச்சா? இல்லையே. உங்களை வச்சுதானே மஞ்சள் குளிச்சாங்க அவங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, அவரு ஆர் பி உதயகுமார் சொல்றாரு, பத்து சதவீதம் வாக்கு குறைஞ்சிருந்த போதும் கூட எங்களுக்கு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்றாரு அவரு.
என்ன வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு? டெபாசிட் போனதெல்லாம் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கா? எத்தனை இடத்துல நீங்க டெபாசிட் போயிருக்கீங்க? எத்தனை இடத்துல நாம் தமிழர் இயக்கம் ரொம்ப பெருமை சொல்வேன் நானு. நீங்களும் பல கூட்டணி வச்சிருக்கீங்க. இப்ப எடப்பாடி கம்பெனியில ஒரு ஒரு கட்சியா தனிச்சு நின்னீங்களா? அம்மா நின்ற மாதிரி தனிச்சு நின்னீங்களா? கிடையாது. தேமுதிக கூட்டணி, இன்னும் பல கட்சி கூட்டணி, அதுல யார் இருக்காரு, கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, பல கட்சிகள் கூட்டணி வச்சு.
சிபிஐ கிருஷ்ணசாமி.
ஆமா, அத்தனை பேரும் கூட்டணி வச்சுதான் நீங்க உங்க வேட்பாளர் நிறுத்துறீங்க. வாக்குகள் எங்க போச்சு? தனியா நின்று மூன்றாவது இடம் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கேன் நாம் தமிழர், பெருமைப்படக்கூடிய விஷயம் தானே. அந்த தைரியம் எடப்பாடிக்கு வருமானு கேட்கிறேன். இப்ப நான் என்ன சொல்ல வரேன், நாம் தமிழர் கட்சிக்கும் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் களத்துல வந்து யாரோட யாரு கூட கூட்டணி வைக்காம தனியா தேர்தலை சந்திச்சு இன்னைக்கு பாருங்க, அவங்க கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு. அவங்க சின்னம், அவங்க இந்த சின்னத்தை வேணும், அந்த சின்னம் அவங்களுக்கு கிடைச்சே தீரணும், அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் பெற்றுச்சு. இரண்டாவது இடத்தை, அதாவது அதிமுக இரண்டாவது பின்னாடி தள்ளி முன்னாடி வந்திருக்கு, bjp பின்னாடி தள்ளி முன்னாடி வந்திருக்கு நாம் தமிழர். அப்படி கட்சிகள் வந்து இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய இயக்கத்தை கையில வச்சிருக்குன்னு சொல்லவரு ஒரு ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்க வேண்டாமா? இல்ல போன பீரியட் மாதிரி ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்க வேண்டாமா? இதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு அது பெரிய சாதனை, இது பெரிய சாதனை, கூட்டணி விட்டு விலகி இருக்கோம், எங்களுக்கு இத்தனை சதவீத வாக்கு இருக்கு, வாக்கு வந்துருச்சு, எங்க கட்டமைப்பு சரியா தான் இருக்குன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுறதெல்லாம் விட்டுட்டு இனிமேல் தொண்டர்கள் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறார்கள், சின்னம்மா உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறார்கள். அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை திமுக விரட்டி எடுப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணோட்டமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி மனந்திருந்த வேண்டும்.
இல்ல சார், இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க, எடப்பாடி அவர்கள் வந்து இல்ல நான் ஸ்டப்பனா இருக்காரு, நான் மாற மாட்டேன், நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர், நான் விட்டு கொடுக்க தயாரா இல்ல, ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் நான் எதிர்காலத்துல ப்ரூவ் பண்ணணும்னு நிக்கிறாருன்னா உங்களால என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் வந்துருவாங்கல்ல. இப்ப நீ சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கல, எனக்கு கல்யாணம் கல்யாணம் ஒரு கிறுக்குன்னு சொன்ன மாதிரி கதையாகி போயிடும். எனக்கு கல்யாணம் கிறுக்கு எவன் பொண்ணு கொடுப்பேன், கிறுக்கு எவன் கட்டிக்குவா, அது மாதிரி நான் ஜெயிச்சிருவேன், நான் காட்சி கட்டி காப்பாத்திடுவேன் வட்டமெல்லாம் தோல்வி, தொடர்ந்து தோல்வி வந்தா எவன் உன் முன்னாடி நிற்பா? இப்ப இருக்கக்கூடிய காரியக்கார அத்தனை பேருமே அடுத்த அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க. இதுதான் தெரியுதே, மரண தண்டனை நிக்கிறானே, நீ சாக போறானே அப்படின்னு நினைச்சு விலகி வந்துட மாட்டாங்களா? அதனால எடப்பாடி வந்துருவார் நம்பிக்கை இருக்குது. வராம வீம்பு ஒன்னா அவர் மட்டும் நிப்பாரு, ஒரு மூலையில நிப்பாரு, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சின்னம்மா பக்கம் நிப்பாங்க, கட்சி ஒற்றுமைப்படும். அதுதான் நடக்க போகுது.
சசிகலா தயாரா இருக்காங்க எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு.
கண்டிப்பா அவங்க ஒரு தாயுள்ளம் கொண்டு அனைவரும் அரவணைக்க தயாரா இருக்கிறாங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பயங்கரமான ஒரு வெற்றியை கொண்டு வர போறாங்க. படு அதுதான் திமுக படுதோல்வி அடையும், நாங்க பயங்கரமான வெற்றி அடையும். அது நடக்க போகுது.
உங்களோட நேரத்தை உங்களோட பயந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஜெகதீஷ், நன்றி.